Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் வந்து அதாவது தப்பி வந்த விதைன்னு சொல்லலாம். இது தப்பிச்சு வந்த விதை. எப்படியோ நான் கிச்சனுக்கு பின்னால் தான் அந்த செடி முளைச்சிருக்குது. நான் இது இப்போ விதை போடவே இல்லை பாருங்கள், அதுவாக வந்துருச்சு. நான் எதேச்சியாக தான் இன்றைக்கி போய் பார்க்கும்போது பாகற்காய் செடி வந்து வளர்ந்துருக்குது பாருங்கள், காய் காய்ச்சிருச்சு. கிச்சனுக்கு பின்னால் அந்த கழிவு நீரெல்லாம் போகுது இல்லைங்களா, கிச்சன் தண்ணியெல்லாம் போகும். அங்கே வாழை மரம் வச்சுருக்கோம். அந்த வாழை மரத்துக்கிட்ட இந்த எப்படியோ அந்த விதை நான் போட்டு தூக்கி போட்ட விதை, இது சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டது போல் இருக்குது. நல்லா வளர்ந்துருச்சு. வளர்ந்து நிறைய காய் வச்சுருக்குது பாருங்கள். பார்க்க இனிமேல் சீசன் இந்த இப்போ நம்ம விதை போட்டால் கூட நல்ல ஒரு பாட்டுலேயோ இல்லை தரையிலையோ ஒரு 4 விதையை ஊனி வச்சிட்டோம்னா, நல்ல மண்ணில் போட்டு வச்சு எரு கிரு போட்டுட்டோம்னா பாருங்கள் நல்லா வளர்ந்துடும். இது ஒன்றுமே நான் செய்யலை, பட் வந்துருச்சு. இன்றைக்கி தான் போய் பார்த்துட்டு கொடியை கொஞ்சம் மேலே எடுத்து கட்டி விட்டேன். ஏன்னா வாழை மரத்துக்கிட்ட வந்து வாழை மரத்தை சுற்றி வந்திருக்குது. இதுக்கு சப்போர்ட் ஒன்றும் இல்லை இந்த இடத்துல. வேறு நிழல் வேறு, இது எப்படி இதாகுதுன்னு தெரியல. அதிகமாக வெயில் இல்லை இந்த இடத்துல. பார்க்க நிறைய பிஞ்சு விட்டுருக்குது. பார்க்க வந்து சுகர் பேஷண்ட்டெல்லாம் நல்லா சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஓரளவுக்கு தான் இதெல்லாம் சாப்பிடணும். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டோம்னா நம்ம இந்த நிறைய இந்த சுகர் பேஷண்ட்லாம் ஜூஸாக குடிப்பாங்க. அந்த மாதிரிலாம் குடிக்கும்போது வயிற்றில் வந்து செரிமான கோளாறுலாம் வரும். அவங்க வந்து அதிகமாக எடுத்துக்க, அந்த மாதிரி ஜூஸாக எடுத்துக்கூடாது. நம்ம சாம்பார்லேயோ பொரியல்லையோ புளிக்குழம்போ வச்சு சாப்பிட்டோம்னா ஓரளவுக்கு வந்து அந்த இரிட்டேஷன் எல்லாம் இருக்காது. இங்கே பாருங்கள், பாவக்காயில் வந்து கால்சியம் சத்து இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. அதனால் இது வந்து பிபி பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது, சுகர் பேஷண்ட்டுக்கும் நல்லது. அதே மாதிரி இது கால்சியம் இருக்குது. கால்சியம் வந்து ஆர்த்தரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து இதில் விட்டமின் சி இருக்குது. அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இரும்பு சத்து, கொஞ்சம் மாவு சத்து இருக்குது. கேலரிஸ் வந்து இது நிறைய ஒரு நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்னா கூட கேலரிஸ் வந்து ரொம்ப கம்மி. இதில் நார்ச்சத்தும் கொஞ்சம் இருக்குது. அதனால் இதை நம்ம தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதாவது எண்ணெயில் பொரித்து சாப்பிடாம நம்ம வந்து சாம்பார்லேயோ இல்லை வந்து காரக்குழம்புலையோ போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப எண்ணெயில் வதக்கக்கூடாது. வதக்கி எண்ணெயை போட்டு ஃப்ரை பண்ணி ஓவராக சாப்பிட்டோம்னா உடம்புக்கு கெடுதல் தான் இதெல்லாம். எண்ணெய் இல்லாமல் சாப்பிட்ற மாதிரி இருக்கப்போ ரொம்ப நல்லது இது. அதிக எண்ணெய் நம்ம வீட்டிலையே எண்ணெய் இருந்துச்சுன்னா கூட அதிக எண்ணெய் வேண்டாம், கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நம்ம செஞ்சுக்கலாம் இதெல்லாம். இங்கே பாருங்கள், நல்லா காய் காய்ச்சிருக்குது. வீட்டுக்கு ஒரு 2 செடி இருந்தாவே போதும், இந்த மாதிரி காய் வந்துடும். நான் ஏன்னு தெரில, பாகற்காய் செடி வந்து அவ்வளோ லைக் பண்ணி போடலை. பட் அது வந்து இதை பார்க்கும்போது காய் செடி வந்துருச்சு. செடி வந்து காய் காய்ச்சிருக்குது. அது ஏடாகூடமான இடத்துல இங்கே அதை வந்திருக்குது. வாழை மரத்துக்கிட்ட வந்தால் என்ன பண்ண முடியும்? வாழை மரத்தில் சப்போர்ட் பண்ண முடியாது. நிறைய சின்ன சின்ன பிஞ்சுங்க வச்சுருக்கு. சில பிஞ்சுங்க வந்து எல்லோ கலராக போயிடுச்சு, சில பிஞ்சுங்க நல்லா இருக்குது.
இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அளவோடு சாப்பிடணும். சுகரை ஓரளவுக்கு தான் இது கண்ட்ரோல் பண்ணும். ஆனால் பிபிக்கு ஓரளவுக்கு சாப்பிட்லாம். ஏன்னா இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மூட்டு வலி இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். இது கால்சியம் அதிகமாக இருக்குது. இது வந்து நல்ல ஒரு பச்சையாக இருக்கிறதுனால நம்ம வந்து அப்படியே அரைச்சி குடிக்கும்போது அது வந்து வயிற்றுக்கு ரொம்ப கெடுதல். அதனால் வேக வச்சு சாப்பிட்றது தான் பெஸ்ட்டு. Thank you. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.